அதன் விளைவாக துறவரம் பூண்டான். அவன் துறவியாக செல்லும் முன் விக்கிரமாதித்தனுக்கு முடிசூட்டிவிட்டு பட்டியை அவனுக்கு அமைச்சனாக நியமித்தான். ஆட்சி பொறுப்பை ஏற்ற விக்கிரமாதித்தன் தனது புகழை உலகம் அழியும் வரையில் பறைசாற்ற புதிய நகரம் ஒன்றை ஸ்தம்பிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டான். புதிய நகரம் அமைக்க பொருத்தமான இடம் தேடி கண்டுபிடிக்க பட்டிக்கு உத்தரவு பிறப்பித்தான். புதிய நகரம் அமைக்க இடம் தேடி புறப்பட்ட பட்டி காடு நாடாய் பல இடங்களில் அலைந்தான். இறுதியில் குணவதி என்னும் ஆற்றின் கரையை அடைந்து வனசகிரி மலைச்சாரலில் ஒரு மேட்டுப்பாங்கான இடத்தில் அமைந்திருந்த நகரை அடைந்தான். அங்கே பழமையான ஒரு காளி கோயில் இருந்தது. பட்டி பயபக்தியுடன் குளத்தில் நீராடிவிட்டு காளி கோயிலுக்கு சென்றான். அங்கு ஒரு குத்துக்கல்லின் மீது எழுதப்பட்டிருந்த வாசகங்களின் மீது பட்டியின் பார்வை சென்றது. அந்த வாசகம்: குளக்கரையில் கட்டப்பட்டுள்ள ஏழு உறிகளையும் ஒரே வெட்டில் வெட்டி அப்படியே குளத்தின் மையத்தில் உள்ள வேல் முனையில் தலைகீழாக பாய்பவர்களுக்கு காளி தேவி நேரில் தோன்றி எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் நினைக்கும் போதெல்லாம் வேண்டிய வரத்தை உடனுக்குடன் அளிப்பாள். இது காளி தேவியின் வாக்கு. ஆச்சரியத்துடன் அண்ணன் விக்கிரமாதித்தனிடம் சென்று குத்துக்கல்லின் மீது எழுதப்பட்டிருந்த வாசகத்தை அப்படியே அண்ணனிடம் எடுத்து கூறினான். இவ்வாறாக விஷயத்தை அறிந்த விக்கிரமாதித்தன் காளி கோயிலுக்கு விரைந்தான். குளத்தில் நீராடினான். பிறகு தனது ஒப்பற்ற வாளை உருவி அங்கு கட்டப்பட்டிருந்த ஏழு உறிகளையும் ஒரே வெட்டில் வீழ்த்தினான். பிறகு வேல்முனையை நோக்கி தலைகீழாக பாய தயாரானான். அவ்வாறு விக்கிரமாதித்தன் பாய போகும் சமயம் காளி தேவி முன்னால் தோன்றி அவனை தடுத்து நிறுத்தினாள். காளியை நேரில் கண்ட விக்கிரமாதித்தன் ஆனந்தம் கொண்டு வணங்கினான். அத்துடன் விக்கிரமாதித்தனுக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தையும் தந்தாள். இவ்வாறு காளி தேவியின் அருளால் கிடைத்த ஏராளமான செல்வங்களை கொண்டு உஜ்ஜயினி மகாகாளிபுரம் என்ற ஒரு புது நகரத்தை நிர்மாணித்து ஐம்பத்தாறு தேசத்தின் அரசர்களை எல்லாம் வென்று கப்பம் கட்டும்படி சிறப்பாக ஆட்சி செலுத்தினான் விக்கிரமாதித்தன்
இதுவரை நான் கூறிய அனைத்துமே விக்கிரமாதித்த மகாராஜாவின் வீரத்திற்கு ஒரு சிறிய சான்றுதான்.
என்று கூறிய வினோத ரஞ்சித பதுமை விக்கிரமாதித்த மன்னனின் விவேகத்துக்கு சான்றாய் ஒரு சம்பவத்தை கூற தொடங்கியது. இந்திர நடன சபையில் ரம்பைக்கும் ஊர்வசிக்கும் நடன போட்டி நடந்தது. இருவரில் யார் சிறந்தவர்கள் என்பதை இந்திரனாலும் கூற இயலவில்லை.
இந்திரன் செய்வதறியாது திகைத்து நின்றான். இந்திரனின் கவலையை உணர்ந்த நாரதர் அவ்விடத்தில் விரைந்து, தேவேந்திரா, நீ கவலை கொள்ளாதே. இந்த இருவரில் யார் சிறந்தவர்கள் என்பதை கூற ஒருவரால் மட்டுமே முடியும். அந்த ஒருவர்தான் பூலோகத்தில் தர்மம் தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் விக்கிரமாதித்தன். ஆகையால் நீ அவரை அழைத்து வந்து இந்த போட்டிக்கு நடுவராக தலைமை தாங்கவே நல்ல தீர்ப்பை அவரே வழங்குவார். நாரதர் கூறிய வார்த்தைகளை கேட்ட இந்திரன் விக்கிரமாதித்தனை சகல மரியாதைகளுடன் அழைத்து வர தன்னுடைய ரதத்தை பூலோகத்துக்கு அனுப்பி வைத்தான். தேவலோகத்தில் நடந்த விவகாரத்தை பற்றி கேள்விப்பட்ட விக்கிரமாதித்தனும் காளி தேவியை வணங்கி இந்திரனுக்கு உதவ இந்திரலோகத்துக்கு கிளம்பிச் சென்றான். அங்கு அவனை எண்ணற்ற தேவர்கள் வணங்கி வரவேற்றார்கள். மறுநாள் காலை ரம்பை மற்றும் ஊர்வசியின் நாட்டிய போட்டி துவங்கும் சில நிமிடங்களுக்கு முன்னால் விக்கிரமாதித்தன் இந்திரனின் பூந்தோட்டத்திற்கு சென்று மலர்களை கொய்தான். இரண்டு மலர் செண்டுகளை தயாரித்தான். பிறகு பூலோகத்தில் இருந்து ரகசியமாக தான் எடுத்து வந்திருந்த இரு தேள்களையும் பத்திரமாக எடுத்து அந்த இரு மலர் செண்டுகளிலும் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றாக யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்தான். ஊர்வசியும் ரம்பையும் ஆடுவதற்கு தயாரானார்கள். அப்போது விக்கிரமாதித்தன் அவர்கள் இருவரிடமும் ஆளுக்கு ஒரு மலர் செண்டுகளை கொடுத்தான். அதை வைத்துக் கொண்டு ஆட வேண்டும் என்பதுதான் போட்டியின் விதி. ரம்பையும் ஊர்வசியும் அற்புதமாக வெகு நேரம் ஆடிக்கொண்டே இருந்தார்கள். யார் வெற்றி பெறுவார்கள், யார் தோல்வி அடைவார்கள் என்பதை கூறவே முடியாத சூழ்நிலை உருவானது. ஒரு கட்டத்தில் கோபம் கொண்ட ரம்பை தனது கையில் இருந்த மலர்ச்செண்டை அழுத்தி பிடித்தாள். அப்போது மலர்ச்செண்டுக்குள் இருந்த தேள் அவளை கொட்டியது. அதன் காரணமாக ஏற்பட்ட வலியை அவள் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. எனினும் இந்த இடைப்பட்ட நேரத்தில் அவளது நாட்டியம் தப்பிப்போனது. இதனை விக்கிரமாதித்தன் கவனித்தான். மறுபுறம் ஊர்வசியோ மிகவும் மென்மையாக மலர்ச்செண்டை பிடித்து நடனமாடினாள். அதனால் அவளை தேள் கொட்டவில்லை. எனவே அவளது ஆட்டமும் தப்பவில்லை. இறுதியில் ஊர்வசியும் ரம்பையும் ஆட்டத்தை ஆடி முடித்தனர். இப்போது தீர்ப்பு சொல்லும் நேரம் வந்தது. விக்கிரமாதித்தன் ஊர்வசிதான் நடனத்தில் சிறந்தவள் என்று தீர்ப்பளித்தான். நீ எவ்வாறு இதை தீர்மானித்தாய் என்று விக்கிரமாதித்தனை பார்த்து இந்திரன் கேட்டான். உடனே விக்கிரமாதித்தன் நடன மாந்தர்கள் இருவரையும் அழைத்து அவர்களிடம் முன்பு தான் கொடுத்த மலர்ச்செண்டை திருப்பித் தருமாறு கேட்டான்.
தேள் கொட்டிய வலியில் ரம்பை மரச்செண்டை கசக்கி இருந்தாள். அதனால் அதில் இருந்த தேள் ரம்பையை கொட்டிய மாத்திரத்தில் அவளால் நசுக்கிக் கொல்லப்பட்டிருந்தது. மறுபுறம் ஊர்வசி மலர்ச்செண்டை விக்ரமாதித்தனிடம் அப்படியே கொடுத்தாள். அதை பெற்றுக்கொண்ட விக்கிரமாதித்தன் தேவேந்திரனிடம், தேவேந்திரா, மலர்ச்செண்டுகள் இரண்டை தயாரித்து இரண்டு தேள்களை அதில் மறைத்து வைத்து இருவரிடமும் கொடுத்தேன். ரம்பை மலர்ச்செண்டை இறுக பிடித்தாள். அதனால் அதில் இருந்த தேள் அவளை கொட்டியது. அப்போது ஏற்பட்ட வலியால் மேலும் அந்த மலர்ச்செண்டை இறுக பிடிக்க தேள் உள்ளேயே அவள் கையால் நசுங்கி இறந்து விட்டது. இந்த இடைப்பட்ட காலத்தில் தாளம் தப்பி ஆடினாள். ஆனால் ஊர்வசியோ பொறுமை இழக்காமல் கடைசி வரையில் மலர்ச்செண்டை மென்மையாக பிடித்து நடனமாடினாள். அதனால் தேள் அவளை கொட்டவில்லை. தாளம் தப்பாமல் மிக நேர்த்தியாக நாட்டியத்தை ஆடி முடித்தாள். அத்துடன் மலர் செண்டையும் கசக்காமல் நான் கொடுத்தபடியே பத்திரமாக திருப்பி கொடுத்தாள். இதுவே நான் வைத்த சோதனை என்றான் விக்கிரமாதித்தன். சபையோரும் இந்திரனும் விக்ரமாதித்தனின் புத்தி சாதுரியத்தை கண்டு வியந்து பாராட்டினார்கள். இந்திரலோகத்துக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கிய காரணத்தால் இந்திரன் விக்ரமாதித்தனுக்கு முப்பத்தி இரண்டு பதுமைகள் கொண்ட ரத்தினங்கள் பல பதித்த ஒரு தங்க சிம்மாசனத்தை பரிசாக அளித்தான். அத்துடன் அதில் அமர்ந்து ஆயிரம் ஆண்டுகள் வரை நீதி தவறாமல் ஆட்சி செய்யும் வரத்தையும் கொடுத்தான்
பிறகு சகல மரியாதைகளுடன் எங்கள் விக்ரமாதித்த அரசனை உஜ்ஜயினி மகாகாளிபுரத்துக்கு அனுப்பி வைத்தான். அப்படிப்பட்ட வீர தீர செயல் புரிந்த எங்கள் அரசர் விக்கிரமாதித்தன் அமர்ந்த சிம்மாசனத்தில் உட்கார அவருக்கு இருந்த தகுதி உனக்கும் இருக்குமானால் மேலே படியேறி செல்லலாம்
என்று கூறியது வினோத ரஞ்சித பதுமை.
ஆம், என்னிடமும் அந்த தகுதி உண்டு.
என்று கூறியபடி இரண்டாவது படியில் காலெடுத்து வைத்தான் Bhoja Rajan. அதைக் கண்டு இரண்டாவது பதுமையான மதனபிஷேக வள்ளி பதுமை சிரித்தது. கோபம் கொண்ட போஜராஜன்,
இப்போது நீ ஏன் சிரிக்கிறாய்?
என்றான். அதற்கு மதனபிஷேக வள்ளி பதுமை,
எங்கள் அரசர் விக்ரமாதித்தனின் தீர செயலை சொல்ல வேண்டுமென்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். அதற்கு வார்த்தைகளே இல்லை. அவர் ஒரு வேதாளத்தையை பிடித்து தன் அன்பினால் அடிமையாக்கியவர் தெரியுமா உனக்கு
என்றது.
அது என்ன கதை?
என்று கேட்டான் Bhoja Rajan.
அந்த கதையையும் கேள், சொல்கிறேன்.
என்று கூறி மதனபிஷேக வள்ளி பதுமை விக்கிரமாதித்தன் வேதாளத்தை பிடித்த கதையை சொல்லத் தொடங்கியது.